வணக்கம். காசியை விட வீசம் அதிகம் என்று பழங்காலம் தொட்டு போற்றப்பட்டு வரும் கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் உள்ள அருள்மிகு விருத்தாம்பிகை பாலாம்பிகை உடனுறை அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் திருக்கோயிலில் ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னா மாசி மக திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில பார்த்தீங்கன்னா இவ்வருடம் மாசி மக பெருவிழா கொடியேற்றம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. அந்த காட்சியை தான் தற்போது நாம் பார்க்க இருக்கிறோம்.
கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் காசியை விட வீசம் அதிகம் என்று பழங்காலம் தொட்டு போற்றப்பட்டு வரும் புகழ்பெற்ற அருள்மிகு விருத்தாம்பிகை பாலாம்பிகை உடனுறை அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் திருக்கோயில் மாசிமக பெருவிழா ஒவ்வொரு வருடமும் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் இவ்வருட மாசிமக பெருவிழா கொடியேற்றத்துடன் இன்று துவங்கியது. முன்னதாக கோயில் உட்பிரகாரத்தில் உள்ள கொடி மரத்திற்கு பால், பன்னீர் உள்ளிட்ட அபிஷேகங்கள் பூஜைகள் செய்யப்பட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பல்லக்கில் பஞ்சமூர்த்திகள் காட்சியளிக்க சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க மேளதாளத்துடன் கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டு சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டது. அதன் பிறகு நூற்றுக்கால் மண்டபத்தில் உள்ள கொடிமரம் மற்றும் கோயில் உட்பிரகாரத்தில் உள்ள தெற்கு கோபுர, மேற்கு கோபுர, வடக்கு கோபுர கொடி மரத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்து கொடியேற்றி தீபாராதனை காட்டப்பட்டு பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து அருள்மிகு பழமலைநாதர் வெள்ளி ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி விபசித்து முனிவருக்கு காட்சியளிக்கும் ஐதீக திருவிழாவான ஆறாம் நாள் திருவிழா மார்ச் 8 ஆம் தேதியும், மாசிமக திருவிழாவின் ஒன்பதாம் நாள் சிகர நிகழ்வான பஞ்சமூர்த்திகள் திருத்தேரோட்டம் வரும் மார்ச் 11ஆம் தேதியும், தொடர்ந்து 10 இந்நாள் திருவிழாவாக 12ஆம் தேதி மாசிமகம் அன்று பஞ்சமூர்த்திகள் வெள்ளி வாகனத்தில் திருவீதி உலாவுடன் தீர்த்தவாரியும், விழாவின் 11ஆம் நாள் விழாவாக மார்ச் 13ஆம் தேதி அருள்மிகு வள்ளி தெய்வானை உடனுறை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி தெப்பக்குளத்தில் எழுந்தருளி வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சி அளிக்கும் தெப்பத் திருவிழா நடைபெறுகிறது. தொடர்ந்து 12ஆம் நாளான மார்ச் 14ஆம் தேதி அருள்மிகு சண்டிகேஸ்வரர் சுவாமி ரிஷப வாகன திருவீதி உலாவுடன் மாசிமக விழா பூர்த்தி அடைகிறது. பக்தர்களின் குரலாக உங்கள் நியூ வாய்ஸ் பிரபு.